நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கோவில் கட்டிடக்கலை அப்படிங்கிறது வந்து பல பரிமாணங்களில் இருக்குது. அதில் வந்து குடைவரை கோயிலை சொல்லலாம், கட்டுமான கோயிலை சொல்லலாம். அதில் கற்றளிகள் ரொம்ப குறிப்பாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். கற்றளிகள்ங்கிறதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கீழே இருந்து அதாவது அடி முதல் நுனி வரை எல்லாமே வந்து கல்லாலேயே செய்யப்பட்டிருக்கும். அதுதான் வந்து கற்றளிகள் அப்படிங்கிறது. இந்த கற்றளிகள்லாம் பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு 8ஆம் நூற்றாண்டு, அப்புறமா 9ஆம் நூற்றாண்டு அந்த வாக்கில் வளர்ச்சி அடைஞ்சு கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டில் வந்து ரொம்ப பெரிய அளவில் வளர்ச்சி பெறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து கற்றளிகள் வந்து கட்டுறாங்க. இப்போ நம்ம நிறையா கோயில் பார்க்க முடியும். அதாவது தஞ்சாவூர், கும்பகோணம் சைடு வந்து அந்த மாதிரி பார்க்க முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து நல்லா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா இவங்க எடுத்து கட்டுற பெரிய கோயில்கள். அப்போ இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் அந்த கற்றளி வந்து எப்படி இருந்துச்சு, அந்த கற்றளியோட அமைப்பு எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி உதாரணங்கள் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம போக வேண்டிய இடம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த்தாமலையாக இருக்கட்டும், கொடும்பாளூராக இருக்கட்டும், விசலூராக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயில், இது எல்லாமே வந்து அந்த கற்றளி கோயில்களுடைய ஆரம்ப காலம், அந்த தொடக்க காலம் எப்படி இருந்துச்சு, அப்போ வந்து எந்த விதமான அமைப்பு இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். இப்போ நம்ம விஷுவலில் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் வந்து ஓட்டை கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது உள்ளூர் மக்களால். இது எதனால அந்த பேர் வச்சு அவங்க அழைக்கிறாங்க அப்படிங்கிறது சரியாக தெரியல. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா களியாப்பட்டி அப்படிங்கிற ஊர் இருக்குது. இந்த களியாப்பட்டி எங்கே இருக்குது அப்படின்னா மலையடிப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம் மலையடிப்பட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டரில் வந்து இந்த களியாப்பட்டி அப்படிங்கிற ஊர் இருக்குது. கீரனூர்லேருந்து வந்தால் மலையடிப்பட்டிக்கு முன்னாடி வந்து இந்த களியாப்பட்டி வரும். இந்த கோயிலுக்கு நீங்கள் போனோம் அப்படின்னா வந்து உள்ளூர் மக்கள்கிட்ட வழி கேட்டு அவங்களுடைய வழிகாட்டுதல் இப்படி தான் போகணும், இல்லாட்டி வந்து சுற்றி விட்ருவாங்களோ ரூட்டு. இந்த கோயில் வந்து ஒரு ஆரம்ப கால, ஒரு தொடக்க கால கற்றளி. இந்த கோயில் வந்து யார் காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக வந்து இருக்குது. எப்படி அப்படின்னா ஒரு சில அறிஞர்கள் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டது முத்தரையர் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் அறிஞர்கள் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டது சோழர் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு அறிஞர் வந்து இந்த கோயில் கட்டினது பாண்டியர் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது 3 விதமான கருத்து இந்த கோயில் மேலே இருக்குது. இதில் யார் யார் என்னென்ன கருத்து சொல்கிறாங்க, இது எந்த காலத்தை சேர்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. இந்த ஓட்டக்கோவில் வந்து முதல் முதலாக 1937 புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தோட பொறுப்பாளராக இருந்த KV Raju அப்படிங்கிறவர் வந்து இந்த பக்கமாக களப்பணி செய்யும் போது இந்த கோயிலை பார்க்குறாரு. அவர் பார்த்ததுக்கு அப்புறமா 1938 வந்து இந்த கோயிலை வந்து அவங்க புதுப்பிக்கிறாங்க, சில வேலைகள்லாம் பண்ணி. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் வந்து கொஞ்ச தூரத்தில் வந்து சில கல்வெட்டங்கள்லாம் இருக்கும். அந்த கல்வெட்டங்களையும் வந்து அவங்க வந்து ஆய்வு பண்ணுறாங்க. இதை பற்றி ஒரு விரிவான ஆய்வு கட்டுரையே வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறாரு, அந்த KV Raju அப்படிங்கிறவர். இந்த கோயில் வந்து முத்தரையர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோக்ஃபீல்ட் மேஜர், SR Balasubramaniam, அதே மாதிரி டக்ளஸ் பேரட், இந்த மாதிரியான அறிஞர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோயில் இருக்கக்கூடிய இந்த நிலவியல் அமைப்பு, இந்த கோயில் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க முத்தரையர்களுடைய ஆளுகைக்கு கீழே இருந்த ஒரு பகுதி. இப்போ சோழர்கள் வந்து இங்கே கோயில் கட்டியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த டயத்தில் இருந்த சோழர்களோட தலைநகர் வந்து பழையாறை. அவங்க வந்து பழையாறையில் ஒரு சின்ன ஒரு குரூப்பாக தான் இருந்தாங்க. அப்போ அவங்க அங்கேருந்து இங்கே வந்து இந்த கோயிலை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது, இங்கே இருக்க கல்வெட்டுலையும் சோழருடைய கல்வெட்டுலையும் கோயில் கட்டினதாக எந்தவித செய்தியுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த நிலவியல் அமைப்பு ஒன்று. அதே மாதிரி அங்கே நார்த்தாமலையில் இருக்க அந்த சாத்தன் பூதீஸ்வரம் அந்த கோயிலும் இந்த கோயிலோட விமான அமைப்பு, இந்த கோயிலோட விமான அமைப்பு வந்து ஏகதலை விமானம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு கோயிலுடைய அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கிறதுனாலையும் இங்கே பக்கத்தில் 2 கிலோமீட்டர்லேயே மலையடிப்பட்டியில் வந்து முத்தரையர்கள் காலத்தில் வந்து அந்த குடைவரை கோயில்கள் குடையப்பட்டதுனாலையும் அவங்க காலத்தில் வந்து இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த கோயிலோட கட்டிட அமைப்பு. இதில் பார்த்திங்கன்னா இந்த தேவ கோஷ்டம்னு சொல்லுவோம். அதாவது சைடில் வந்து அந்த சிலைகள்லாம் இருக்கும். அந்த தேவ கோஷ்டங்கள் வந்து இல்லாமல் தான் முத்தரையர்களோட கோயில் வந்து நிறையா இருக்குது. இதுலேயும் வந்து அந்த தேவ கோஷ்டங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கோயில் வந்து முத்தரையர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இதுக்கு வந்து உண்டு. அதனால இது வந்து முத்தரையர்களோட கடைசி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு இந்த அறிஞர்கள்லாம் கருத்து சொல்கிறாங்க. நீலகண்ட சாஸ்திரி அப்புறமா பெர்சி பிரவுன் இந்த அறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோயில் வந்து சோழர் காலத்துல தான் கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எதை சொல்கிறாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்க விசலூர் அப்படிங்கிற ஊரில் இருக்க கோயிலையும் இந்த கோயிலையும் ஒப்பிட்டு பார்த்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே கிடைக்கக்கூடிய கல்வெட்டு வந்து சோழர் காலத்து கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து யாருடைய கல்வெட்டு அப்படிங்கிறது இதில் வந்து கோ பரகேசரி அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ பரகேசரி ராஜகேசரிங்கிற பட்டம் தான் சோழர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தினாங்க. இப்போ இது எழுத்தமைதி வச்சு பார்க்கும்போது இது வந்து காலத்தால் முன்னாடி போயிருக்கும். அப்போ உத்தம சோழனுக்கு முன்னாடி வந்து 2 பரகேசரி தான். ஒன்று வந்து பராந்தக சோழன், இன்னொன்று வந்து விஜயாலய சோழன். பராந்தக சோழன்னா மதுரை கொண்ட கோப்பரகேசரின்னு வந்திருக்கணும். இங்கே மதுரை கொண்ட வரல. அதனால இது வந்து விஜயாலய சோழனோட கல்வெட்டு அப்படிங்கிறது வந்து உறுதியாகுது. ரெண்டாவது, இந்த கல்வெட்டுலையும் இந்த கோயில் கட்டினதுக்கான செய்தி எதுவுமே இங்கே இல்லை. அப்படிங்கும்போது இந்த கோயிலுக்கு வந்து நிலதானம் கொடுத்துருக்காங்க, ஏதோ சம்திங் அந்த கல்வெட்டு மட்டும்தான் இங்கே இருக்குது. அப்போ இந்த கோயில் வந்து ஏற்கனவே கட்டப்பட்டு இருந்து அதில் வந்து இவர் வந்து தானம் கொடுத்து தன்னுடைய கல்வெட்டை எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா இதில் வந்து கல்வெட்டில் எழுப்பிச்ச அந்த செய்தி எதுவும் இருந்துச்சுன்னா ஷியூராக சொல்லியிருக்கலாம். இந்த கல்வெட்டையும் அந்த விசலூர் கோயில் இது எல்லாத்தையுமே வச்சு இந்த அறிஞர்கள் வந்து இந்த கோயில் கட்டப்பட்ட காலம் சோழர் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. KV Soundararajan அப்படிங்கிற வரலாற்று ஆய்வாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கோயில் வந்து பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி 3 விதமான கருத்துக்கள் வந்து இங்கே நிலவினாலும் இந்த கோயில் வந்து முத்தரையர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் நமக்கு வந்து யார் கட்டினா அப்படிங்கிறதுக்கான தெளிவான சான்று கிடைக்காத பொழுது நம்ம எதையுமே உறுதியாக சொல்ல முடியாது. இந்த 3 அம்சங்களில் வந்து யார் வேணாலும் இதை கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு தான் நம்ம வர முடியும். இதை யார் கட்டியிருந்தாலும் சரி, ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தொன்மையான ஒரு கோயில், ஒரு வரலாற்று பொக்கிஷம்னே நம்ம இதை சொல்லலாம். ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த கற்றளிகளுடைய தொடக்க காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில், அதாவது ஆரம்ப கால கற்றளிகளுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இந்த களியாப்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த ஓட்டை கோயிலை நம்ம சொல்லலாம்.